கோவக்காயை வச்சு இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுருக்கவே மாட்டீங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் முந்நூறு கிராம் அளவுக்கு கோவக்காய் எடுத்திருக்கேங்க. கோவக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அடிக்கடி நம்மளோட உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சர்க்கரை நோயாளிகள் அடிக்கடி இதை சாப்பிட்றதுனால சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். இதில் இருக்கக்கூடிய இந்த காம்பு பகுதியும் நுனி பகுதியும் நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே கீறிக்கணுங்க. ஃபுல்லாக நம்ம துண்டு துண்டாக வரா மாதிரி கீறக்கூடாது. முக்கால் பாகம் கீறல் விடுற மாதிரி நம்ம கீறிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த பக்கமாக ரெண்டு, இப்படி பிரித்தாலும் ரெண்டு பாதி. இதே மாதிரி தான் நம்ம எல்லாத்தையுமே காம்பு பகுதி நுனி பகுதி எடுத்துகிட்டு கீறல் போட்டு எடுத்துக்கணும். நாம் எடுத்த கோவக்காய் எல்லாத்தையுமே பாருங்கள், காம்பு பகுதி நுனி பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாலாக கீறல் போட்டுக்கிட்டேன். இந்த கோவக்காயை நீங்கள் இந்த மாதிரி கீறுறதுக்கு முன்னாடி நல்லா சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்து வச்சுட்டு அப்புறமா கீறல் போடுங்க. இதை நாம் வேக விட போகிறோம். இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை நாலு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதே நீங்கள் மீடியம் சைஸ் எடுக்கிறீங்கன்னா ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் தக்காளியும் எடுத்துருக்கிறேன், நான் மீடியம் சைஸ் தக்காளியும் எடுத்துருக்கிறேன். மொத்தம் நாலு தக்காளி எடுத்துருக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி கீறல் போட்டு வச்சுருக்கிறேன். எல்லாமே சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு வரமிளகாய் அதையும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இது எல்லாத்தையும் நம்ம வேக விட்டு எடுக்க போகிறோம். வேக விடுறதுக்காக ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாகிட்டு இருக்குது. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நாம் கீறல் போட்ட இந்த கோவக்காயை இட்லி தட்டில் அப்படியே வச்சுக்கலாம். நான் ரெண்டு ரெண்டாக பிரித்து வைக்கிறேன். இந்த மாதிரி இட்லி தட்டில் செட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி கீறல் போட்டது அதை வந்து நாம் உள்ளே வைக்கணும். இந்த மாதிரி உள்ள தண்ணியில் வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே இந்த இட்லி தட்டை வச்சிடலாம். இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் வேக விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. கோவக்காயை நான் எட்டு நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். மாற்றிட்டு ஆற விடணும். இதே மாதிரி நம்ம உள்ளே வச்ச அந்த வெங்காயம் தக்காளி அதையும் எடுத்து நல்லா ஆற விட்டுக்கணும். நாம் வேக வச்ச வெங்காயம் தக்காளி நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை நாம் இந்த மிக்சி ஜாருக்கு மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மிளகாயில் இருக்கக்கூடிய இந்த காம்பு அதை நீக்கிட்டு அதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வேக வச்ச வெங்காயம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே உடச்சி விட்டாலே போதும்.
இப்போ இந்த தக்காளி பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய தோல் அதை உரித்து எடுத்துட்டு சதைப்பகுதியை நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளியில் இருக்கக்கூடிய தோல் எல்லாத்தையும் நீக்கிட்டு நான் ஜாரில் சேர்த்துட்டேங்க. இந்த தோலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சதைப்பகுதி ஒட்டி இருக்கும். அதனால் நம்ம அதை வேக விட்டு அந்த தண்ணி இருக்குது பாருங்கள், அந்த ஸ்டீமிங்கில் வரக்கூடிய தண்ணி தான் இது. இந்த தண்ணியிலே இந்த தோலை நல்லா ஒரு தடவை அப்படியே பிசைஞ்சு விட்டு அலசினோம்னா அதில் இருக்கக்கூடிய சதைப்பகுதியெல்லாம் அதில் இறங்கிடும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா இந்த தோலை பிழிஞ்சு நம்ம எடுத்துடணும். இந்த தண்ணியை வந்து நம்ம அரைக்கிற இந்த ஜார்லேயே சேர்த்து விட்டுக்கலாம். வேறு எதுவும் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டாங்க, இதுவே போதும். இந்த ஈரப்பதத்திலே நல்லா நைஸாக அரைப்பட்டுடும். அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கலைங்க, நம்ம சேர்த்த தண்ணி மட்டும்தான். கோவக்காய் பாருங்கள் நல்லா வெந்துட்டு சாஃப்டாக இருக்குது. நீங்கள் கேட்பீங்க எதுக்காக இப்படி வேக வச்சு செய்யணுன்ட்டு. நீங்கள் வேக வச்சு செய்யலைன்னா எண்ணெய் சேர்த்து வதக்குற மாதிரி இருக்குங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீரல் போட்டு சமைக்கும் பொழுது இதில் உப்பு காரம்லாம் நல்லாவே ஏறும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வதக்கி செய்கிறதா இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு வதக்கிட்டு சேர்க்கணும். நான் வேக வச்சு சேர்க்குறது எண்ணெய் நம்ம குறைவாக சமையலுக்கு சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாம் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு சின்ன பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். நாம் சேர்த்த மசாலா பொருட்கள் எல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து விட்டுக்கிறேன். சோம்பு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு சேருங்க. நாம் சேர்த்த இஞ்சி பூண்டு பாருங்கள் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நாம் எண்ணெயில் வதக்கிட்டோம். இப்போ அரைச்ச இந்த விழுது, வெங்காயம் தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுட்டு வதக்கிக்கலாம். ஆனால் இது ரொம்ப வதங்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க, நம்ம வேக வச்சுட்டோம். அதனால இதில் வதக்க வேண்டியது ரொம்ப கிடையாது, நம்ம கலந்து விட்டாலே போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நான் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்க்குறேன். பத்தலைன்னா நம்ம மறுபடியும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷமாக நான் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஜாரில் நான் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் தண்ணி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். நான் எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் சேர்க்குறேன்.
இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான், இடியாப்பம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம். அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ நல்லா கொதி வரணுங்க. கொதி வந்த உடனே உப்பு காரம் நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாகவே இருக்குதுங்க. நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. அப்படி பத்தலைன்னா நீங்கள் இப்போவே சேர்த்து விட்டுடலாம். நாம் வேக விட்ட கோவக்காய் அதை இதில் சேர்த்துக்கலாம். இதை மாதிரி வேக வச்சுட்டு சேர்க்கும் பொழுது ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். உப்பு காரமும் நல்லா குயிக்காக அதில் இறங்கிடும். கோவக்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை வந்து மிதமான தீ வச்சுருங்க. இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கிரேவி கொதிக்கிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வறுத்த வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். சப்போஸ் வறுக்காத வேர்க்கடலை எடுத்தீங்கன்னா அதை வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு முந்திரி பருப்பு அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் சேர்க்குறது பிடிக்கும்னா நீங்கள் ரெண்டு பத்தை தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் தண்ணி சேர்க்காம நம்ம அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் தண்ணி சேர்க்காம அரைச்சேங்க. அப்புறம் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிருக்கிறேன். ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்தேன். தண்ணி இவ்வளோ தான் சேர்க்கணுன்றது இல்லை, நம்ம திக்னஸ் எவ்வளோ இருக்கோ கிரேவிக்கு அதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. கிரேவி மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். பாருங்கள், சுற்றிரும் அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வந்து நிற்கிது. இப்போ அப்படியே கலந்து விட்டுடலாம். இந்த வேர்க்கடலையும் முந்திரி பருப்பும் அரைச்சி சேர்க்கும் பொழுது டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். அதுக்காக தான் நாம் சேர்க்குறோம். சில பேர் வந்து தேங்காய் அரைச்சி சேர்ப்பாங்க. தேங்காய் சேர்க்கறதுனா இது கூடவே கூட ரெண்டு பத்தை நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ அரைச்ச இந்த முந்திரி வேர்க்கடலை அதை சேர்த்துட்றேன். இந்த ஜார்லேயே நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா ஒரு கொதி வரணுங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் தெறிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மூடி போட்டுடுங்க. சேர்த்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நான் கொதிக்க விட்டேங்க. இப்போ பாருங்கள், கிரேவி இன்னும் நல்லா திக்காயிடுச்சு. நல்லா கம கம கமன்னு வாசனை வருது. நல்ல மணமாக இருக்குது. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஹையில் வச்சா தெறிக்குதுன்னு நான் ஸ்லோ பண்ணியிருக்கேன். அவ்வளவுதாங்க, அருமையான kovakkai gravy தயாராகிடுச்சு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், கோவக்காயை வச்சு அருமையான டேஸ்டியான கிரேவி நல்லா மணக்க மணக்க நம்ம தயார் பண்ணிட்டோம். டேஸ்ட் அவ்வளவு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான், இடியாப்பம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சாதத்தோடு சேர்த்தும் சாப்பிட்லாம். இதே நீங்கள் இன்னும் திக்காக செஞ்சால் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு கூட சாப்பிட்லாங்க. இப்போ நான் பிளேட்டிங்க்கு மாற்றிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒவ்வொரு பீஸுமே அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? நான் ஸ்பூனில் தான் கட் பண்ணுறேன். எவ்வளோ ஈஸியாக கட் ஆகுது பாருங்கள்.
ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நாம் சேர்த்த உப்பு, காரம், மசாலா எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓவராலாக சொல்லணும்னா பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு சொல்லலாம். நாம் சேர்த்த அந்த முந்திரி பருப்பு, வேர்க்கடலை கடைசியாக நாம் அரைச்சி சேர்த்துருந்தோம். ஆனால் வேர்க்கடலையோட ஃப்ளேவர் சுத்தமாக தெரியல. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக அருமையாக அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணனா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.